மிக அழகான அருமையான மைய சிந்தனையை இன்று நம் சிந்தனைக்காக தேர்வும் செய்திருக்கின்றோம். போர் தொழில் புரியேல் என்கின்ற அருமையான மையக்கரு. தமிழ் இலக்கியத்தில் தலை சிறந்ததாக பார்க்கப்படுவது நீதி நூல்கள். அதில் முதன்மையான இடம் பெறுவது ஆத்திச்சூடி. இந்த ஆத்திச்சூடியில் 129 நூற்பாக்கள் உண்டு. அதில் 87வது நூற்பாவாகிய போர்த்தொழில் புரியேல், அதாவது யாரிடமும் கலகம் செய்யாதே அல்லது இன்னொரு பொருளில் வீண் சண்டை போடாதே என்கின்ற சிந்தனையிலே சிந்திக்க நாம் ஒன்றாக கூடியிருக்கின்றோம். நாம் வாழுகின்ற இந்த உலகம் அழகானது, அருமையானது. இந்த உலகம் அழகானதாக அருமையானதாக இருந்தாலும் கூட நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த உலகம் வித்தியாசமானதாகவும் விசித்திரமானதாகவும் மாறிக்கொண்டே இருக்கிறது என்பதையும் நாம் கண்கூடாய் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். காரணம், இந்த உலகம் பலசாலிகளின் உலகமாக, யாரிடம் வளங்கள் அதிகமாக குவிந்திருக்கிறதோ, செல்வாக்கு மிகுந்திருக்கிறதோ, பணபலமும் பதவியும் புகழும் நிறைந்திருக்கிறதோ, அவர்கள் சார்பாக தீர்மானங்களை முடிவுகளை எடுக்கின்ற உலகமாக நலிந்தவர்கள், ஏழைகள், தேவையில் இருப்போர் இவர்கள் யாவரையும் புறம் தள்ளி பணபலமும் செல்வமும் வளமும் நிறைந்தோர் சார்பாக முடிவுகளை திருப்புகின்ற மனிதர்கள் வாழுகின்ற இந்த உலகத்தில்தான் இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலையிலே யாரிடமும் கலகம் செய்யாதே என்கிற சிந்தனையில் சிந்திப்பதற்காக ஒன்றாக நாம் கூடி இருக்கின்றோம். நாம் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நிலையில் எங்கு பார்த்தாலும் போர்கள், வன்முறைகள், கலவரங்கள், குழப்பங்கள், சண்டைகள், மத இனவெறி சார்ந்த பிளவுகள் என நிம்மதியின்றி, அமைதியின்றி, சமாதானமின்றி, ஒற்றுமையின்றி சஞ்சலப்பட்ட உள்ளத்தோடே இன்று மனிதர்களாகிய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலையிலே இந்த உலகத்தில் மனிதர்கள் இன்று ஒருவரை ஒருவர் முறித்துக் கொள்ளுகிற, பகைத்துக் கொள்ளுகிற, உறவை துண்டித்துக் கொள்ளுகின்ற நிலையில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதை கண்கூடாக காண முடிகிறது. 2019 ஆண்டிலே ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி நம்முடைய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தெற்கு சூடான் நாட்டில் அமைதி உருவாக வேண்டும், மக்கள் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக அந்நாளில் 2 தினங்கள் பேதுரு சதுக்கத்திலே தெற்கு சூடான் நாட்டை வழிநடத்துகிற முக்கிய தலைமைகளாகிய ஐவரை அழைத்து 2 நாள் தியான உரையை வழங்கினார். 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 11ஆம் நாள் மாலை 5 மணிக்கு இறுதி உரையை அவர் நிகழ்த்திவிட்டு யாரும் எதிர்பாராத விதத்திலே இந்த உலகமே அதிர்ந்து கொள்ளுகின்ற விதத்தில் அவர் தன் இருக்கையிலிருந்து எழுந்து அந்த 5 தலைவர்களின் பாதங்களை முத்தமிட்டு, உங்களுடைய உடன் பிறந்த சகோதரனாக என் இதயத்திலிருந்து கேட்கின்றேன், உங்கள் நாட்டில் நீங்கள் போரை நிறுத்துங்கள், நமக்குள்ளே பிரச்சனைகள் குழப்பங்கள் வேண்டாம் என்று அறைகூவல் விடுத்தார். நாம் வாழுகின்ற அல்லது நீங்கள் பணி செய்கின்ற அலுவலகத்திற்குள்ளே உங்களுக்குள் வித்தியாசங்கள் இருக்கலாம், எண்ணங்கள் மாறுபடலாம். ஆனால் மக்கள் முன்னிலையில் நீங்கள் காட்சி கொடுக்கிற போது, மக்கள் முன்னிலையில் நீங்கள் நிற்கிற போது ஒரே குழுமமாய், ஒரே குடும்பமாக ஒற்றுமையாக கரம் கோர்த்து இணைந்து நில்லுங்கள். நமக்குள்ளே பேசி தீர்க்க முடியாத காரியங்கள் எதுவுமே இல்லை. மனம் விட்டு திறந்த உரையாடல் இருக்கிற போது நமக்குள்ளே எழுகின்ற சின்ன சின்ன மனக்கசப்புகளை, பிரச்சனைகளை நிச்சயமாக சரி செய்து கொள்ள முடியும் என்று அவர் அறைகூவல் விடுத்தார். இது ஒரு அற்புதமான, உள்ளம் தொடுகின்ற அழகான அறச்செயல். ஆனாலும் நாம் வாழுகின்ற இந்த நாட்டிலே வன்முறைகள், குழப்பங்கள், போர்கள் தீர்ந்த பாடு இல்லை. உக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையே கலகம், இஸ்ரேல் ஈரானுக்கிடையே கலகம், இஸ்ரேலுக்கு அமெரிக்கா உதவி செய்ய, இந்த ஈரானுக்கு ரஷ்யா உதவியாக இருக்க, உறவுகளை, மனித இனங்களை கட்டுக்கோப்பாக ஒற்றுமையாக இணைந்து வாழச் செய்ய வேண்டிய நிலையில் இரு நாடுகளுக்குள்ளே அல்லது பல நாடுகளுக்குள்ளே மாறி மாறி குழப்பங்கள், கலவரங்கள் உருவாகுகின்ற நிலையில் அதை நீதி சார்ந்து, நல்ல மனம் திறந்த உரையாடல் சார்ந்து அதை சமரசம் செய்வதற்கு இன்ன பிற நாடுகள் முயற்சி செய்வதை விட தங்களுடைய வலிமையை பலத்தை காட்டுகின்ற விதத்திலே அதற்கு எதிராக முரண்பட்டு போரை இன்னும் தூண்டுகின்ற விதத்திலே, கலகத்தை பெருகச் செய்கின்ற விதத்திலே தான் வளர்ந்த நாடுகள் வளர்ந்து வருகின்ற நாடுகளுக்கு ஏதோ கரிசனையில் அக்கறையில் உதவி செய்வது போல் இருப்பதையும் இன்று நாம் வாழுகின்ற இந்த நாட்களிலே நாம் கண்கூடாய் கண்டு வருகிறோம் என்கின்ற உண்மையையும் நாம் மறந்துவிடக் கூடாது. அன்பிற்கினியவர்களே, இன்று தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இஸ்ரேல் ஈரான் நாட்டினுடைய போருக்கான காரணம் என்ன? இரு வாரங்களுக்கு முன்பாக பத்திரிகையில் ஒரு செய்தி படித்தேன். 31 ஆண்டுகளாய் பிணைந்திருந்த தொப்புள் கொடி உறவு போன்றிருந்த அந்த உறவு 31 ஆண்டுகளுக்கு பின் துண்டிக்கப்பட்டது என்று அதற்கான காரணம் என்ன என்பதையும் மிக தெளிவாக கொடுக்கப்பட்டிருந்தது. 1948ஆம் ஆண்டிலே இஸ்ரேல் நாடு தனி நாடாக சுதந்திரமாய் செயல்பட துவங்கியது. இந்த இஸ்ரேல் நாடு ஈரான் நாடோடு நல்ல நட்புறவை பேணியது. 31 ஆண்டுகள் இவர்களுக்குள்ளே பரஸ்பரமாய் பண்டமாற்றுகின்ற நல்ல உறவும் இருந்தது. இஸ்ரேல் நாடு என்ன செய்தது? தங்களிடமிருந்த ஆயுதங்கள், இராணுவ தளங்களை எல்லாம் ஈரானுக்கு கொடையாக கொடுத்தது. இதற்கு ஈடாக கச்சா எண்ணெயை இஸ்ரேலுக்கு ஈரான் கொடுக்க ஒரு கட்டத்திலே இந்த ஈரான் இன்ன பிற நாடுகளோடு இணைந்து காமாஸ் என்கின்ற தன் இனம் சார்ந்த அந்த ஒரு சிறிய பகுதியை இஸ்ரேல் நாடு தாக்குவதால், தொடர்ந்து தாக்குதல் நடத்துவதால் நான் உன்னை விடமாட்டேன் என்கிற காழ்ப்புணர்வோடு ஈரான் நாடும் இஸ்ரேலுக்கு எதிராக கொதித்தெழத் தொடங்கியது. அதுதான் இன்றும் தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஒரு நீண்ட பகையாக வெறுப்புணர்வை மிகுதிப்படுத்துகின்ற விதமாய் இன்று போர் விடாது நடைபெற்று கொண்டிருக்கிற நிலையிலே அங்கு அதிகமான உயிர்கள் சேதம், வளங்கள் சேதம், பொருளாதார நிதிகள் குறைந்து கொண்டிருக்கிற நிலையில் மக்கள் பசியும் பட்டினியும் வறுமையின் கொடூரத்திலே உழன்று கொண்டிருக்கின்ற நிலையையும் நாம் இன்று இந்நாட்களிலே அறிந்த வண்ணமாக இருக்கின்றோம். இந்த நிலையில் வளர்ந்த நாடாகிய அமெரிக்கா கழிந்த வாரத்திலே ஈரான் நாட்டின் மீது ஒரு குண்டை வேண்டுமென்றே திட்டமிட்டு போட்டது. அதனுடைய மதிப்பு கிட்டத்தட்ட 16,000 கோடி மதிப்புடைய தொகைக்கு இணையான ஒரு குண்டு.
அந்த குண்டு 200 மீட்டர் நிலத்திற்கு அடியில் பதுங்கு குழியில் யாரும் ஒளிந்திருந்தாலும் 200 மீட்டர் அடியில் ஊடுருவி சென்று அங்கு பதுங்கி இருப்போரையும் அழித்துக் கொள்ளுகின்ற சக்தி ஆற்றல் கொண்ட அந்த பலம் வாய்ந்த குண்டை வீசியது. அது அதன் கனம் 20,000 என்று சொல்லப்படுகிறது. அவ்வளவு ஒரு சகோதர தோழமையின்றி நேயமின்றி நாடுகளுக்குள்ளே வெறுப்புணர்வை தூண்டுகின்ற நிலையிலே 2 மாதங்களுக்கு முன்பாக இஸ்ரேல் நாட்டின் ஒரு ஆட்சியர் சொன்னார், இந்த கமாஸ் என்கின்ற அந்த பகுதியிலும் இந்த ஈரான் பகுதியிலும் உள்ள பால் குடிக்கின்ற குழந்தைகளை எல்லாம் அப்படி அழித்து விட வேண்டும். ஒருவேளை இவர்கள் வளர்ந்தால் என்றால் பின்பு நம் நாட்டின் மீது தாக்குதல் ஏற்படுத்தக்கூடும் என்கின்ற கொடூரமான உசுப்பேத்துகிற வஞ்சகத்தை மிகுதிப்படுத்துகின்ற வார்த்தைகளையும் பரிமாறி மாறி மாறி நாடுகளுக்குள்ளே இன்று நிம்மதி இல்லாது, அமைதி இல்லாது, சந்தோஷம் இல்லாது, உயிரை பணமை வைத்து வாழ்நாட்கள் எண்ணப்பட்ட நிலையிலே கதிகலங்கி வாழுகின்ற நிலையையும் இன்றும் நாம் கண்கூடாய் கேட்டும் அறிந்தும் வண்ணமாகவும் இருக்கின்ற நிலையில் வீண் சண்டை போடாதே என்கின்ற சிந்தனையில் சிந்திக்கின்ற இந்த அருமையான பொழுதிலே ஒரு கசப்பான வார்த்தை, ஒரு நிதானித்து யோசிக்கப்படாத வார்த்தை, அல்லது ஒரு உசுப்பேத்துகின்ற ஒரு ஆத்திரமூட்டுகின்ற ஒரு சிறிய வார்த்தை தான் பூதாகரமாக மாறி பெரிய குழப்பங்களுக்கு, பெரிய பிரச்சனைகளுக்கு, பெரிய பாதிப்புகளுக்கு, பெரிய கலவரங்களை ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது என்பதையும் நாம் நன்கு அறிந்திருக்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, விவிலியத்திலும் கலவரங்கள் ஏற்பட்டிருக்கின்றனவா என்று பார்க்கிற போது அங்கும் இருக்கத்தான் செய்கிறது. திருத்தந்தை மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சொல்லுகிறார்கள், வெறுமனே போர்கள், கலகங்கள், கலவரங்கள், வன்முறைகள் என்று உங்களுடைய ஆயுதங்களுக்கும் இராணுவ செலவீனங்களுக்கும் உங்களுடைய நிதிகளை செலவு செய்வதற்கு பதிலாக நலிந்திருக்கிற வளர்ந்து வருகின்ற எளிமையான நாடுகளுடைய கல்வி, அன்றாட தேவைகள், வளர்ச்சிகள் இவற்றுக்காக உங்களுடைய நீங்கள் வீணாக செலவீனம் செய்கின்ற இந்த நிதிகளை எல்லாம் இந்த மக்களுடைய வாழ்வின் ஏற்றத்திற்காக நீங்கள் செலவீனம் செய்யலாமே என்கின்ற அழகான அறைகூவலை எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்கிற தன்னுடைய திருத்தூது ஆணை மடல் எண் 16 மிக அழகாய் தெளிவாய் மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் பதிவு செய்துள்ளார். நம் புதிய திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் சொல்லுகிறார், இந்த நாட்டில் ஏற்படுகின்ற போர்கள், குழப்பங்கள், வன்முறைகள் நம்முடைய வாழ்வை, நம்மிடம் இருக்கின்ற யாவற்றையும் நம்மிடமிருந்து அழித்துவிடும். ஆனால் ஆண்டவர் இயேசு தந்த அந்த அமைதியை நாம் பின்பற்றினால், நாம் பொறுமையாக இருந்தால், நிதானமாக இருந்தால் நம்மிடமிருந்து எதுவும் அழிக்கப்படுவதில்லை, எதுவும் தொலைந்து போவதில்லை. எனவே கடவுளுடைய அன்பையும் கருணையையும் இரக்கத்தையும் நாம் அனுபவித்து வாழ ஒருவரை ஒருவர் கரம் கோர்த்து இணைந்து ஒன்றுபட்டு எல்லோரும் ஒரே சகோதர தோழமையில் இணைந்து வாழ்வதற்கு தொடர்ந்து முயலுவோம், ஜெபம் செய்வோம் என்று நம்முடைய திருத்தந்தை லியோ அவர்கள் அழைப்பும் தந்திருக்கிறார்கள். இந்நிலையிலே பழைய ஏற்பாட்டில் காயின் ஆபேலுடைய செயல் நமக்கு தெரியும். ஆபேல் ஆடு மேய்ப்பவர், காயின் நிலத்தை பண்படுத்துபவர். காணிக்கை கொடுக்கிற போது ஆபேலின் காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டதால் தன் ரத்தத்தின் மீது இந்த காயினுக்கு மிகப்பெரிய காழ்ப்புணர்வு, ஆத்திரம். எனவே தன் சகோதரத்தை ஏமாற்றி அவரை அப்படியே பழி தீர்த்து கொள்ளுகிற போது விண்முட்டுகின்ற அளவுக்கு ஆபேலின் குரல் கேட்டது என பார்க்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, கொடூரத்தன்மையின் உச்சத்தினுடைய வெளிப்பாடு இது. அன்பிற்கினியவர்களே, நாம் ஒருவரை நைய புடைக்கிற போது, ஒருவரை காயப்படுத்துகிற போது, ஒருவரை தீர்த்து கட்டுகிற போது அது வெறுமனே அந்த மனிதருக்கு மட்டுமல்ல பாதிப்பு, நாம் கடவுளையே வேதனைப்படுத்துகிறோம் என்பதன் பொருளாய்தான் பவுல் தமஸ்கில் வீழ்த்தப்படுகிற போது ஒரு ஒளி தோன்றி குரல் ஒன்று கேட்கிறது, நீ ஏன் என்னை துன்புறுத்துகிறாய்? ஆண்டவரை நீர் யார் என்று இந்த பவுல் கேட்கிறார். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நீ துன்புறுத்துகின்ற இயேசு நானே. உடன் வாழுகின்ற மனிதர்களை, கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களை வேண்டுமென்றே தீட்டு கட்டிய பவுல் தமஸ்கில் வீழ்த்தப்படுகிற போது ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நீ துன்புறுத்துகிற இயேசு நானே என்று சொல்லுகிறார். எனவே உடன் வாழுகிற, நம் முகம் பார்த்து வாழுகிற நன்கு பழகிய நண்பர்கள், உறவுகள், குடும்பங்கள், சொந்த பந்தங்கள், நம் பங்கு சார்ந்த இறைமக்கள் என ஒரே குலமாய் இணைந்து வாழுகிற நிலையில் சின்ன சின்ன காரியங்களுக்காய் பிளவுபட்டு காழ்ப்புணர்வு கொண்டு பழிக்கு பழி தீர்த்து ஒரு மனிதரை, உடன் இருப்பவரை வேதனைப்படுத்தினால், நைய புடைத்தால், வேண்டுமென்றே தண்டித்தால், பழி தீர்க்க நினைத்தால் வெறுமனே அந்த நபரை மட்டுமல்ல, நம் செயல் நிமித்தமாய் கடவுளையே வேதனைப்படுகிறார் என்பதை நாம் உணர்ந்து வாழ இந்த நாள் நமக்கு சிறப்பான அழைப்பு தருகிறது. அப்படி என்றால் கடவுள் கலகத்தை, பிரச்சனைகளை, குழப்பங்களை, சண்டைகளை விரும்புவாரா? வாசிக்க கேட்ட நற்செய்தியில் அழகாய் சொல்லப்பட்ட வார்த்தை, ஊக்கம் தருகிற வார்த்தை, நீங்கள் பலிபீடத்தில் காணிக்கை செலுத்த வருகிற போது உங்களுக்கு யார் மீதாவது மனத்தாங்கல் இருந்தால் முதலில் சென்று சமரசம் செய்து கொள்ளுங்கள், திரும்பி வந்து நீங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். அப்படி என்றால் வேதனையோடு, காழ்ப்புணர்வோடு, பிளவுபட்ட மனதோடு, பிரச்சனைகளோடு, மனஸ்தாபங்களோடு நாம் வாழ வேண்டும் என்பதை கடவுள் விரும்பவில்லை. பழி வாங்குகின்ற மனிதன் கடவுளுடைய பிள்ளையா? அடுத்தவரை பழி தீர்க்க சந்தர்ப்பத்தை தேடிக்கொண்டிருப்பவர் கடவுளுடைய மகனாக இருக்க முடியுமா? இருக்கவே முடியாது. எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர் என மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5 இறைவார்த்தை 9 நாம் காண்கிறோம். எனவே கடவுளின் மக்களாய் நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் அடுத்தவர்களை பழி வாங்கவோ, வேதனைப்படுத்தவோ, துயரம் கொடுக்கவோ, சண்டைகளை குழப்பங்களை உருவாக்குகின்ற மக்களாகவோ வாழாது நாம் அமைதியை ஏற்படுத்துகின்ற மக்களாக வாழ அழைக்கப்படுகின்ற நிலையில் ஆண்டவர் இயேசு அவர் பிறந்த செய்தி உலகில் நல் மனத்தோருக்கு அமைதி உரித்தாகுக என்றுதான் இடையர்கள் பாடினார்கள். ஆண்டவர் இயேசு காட்சி கொடுக்கிற போதெல்லாம் உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்றுதான் தைரியம் கொடுத்தார். அதே அமைதியோடு நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நமக்குள்ளே பிளவுகள் இல்லை, சண்டைகள் இல்லை, குழப்பங்கள் இல்லை, பிரச்சனைகள் இல்லை. அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் நம் குடும்பத்தில் குறைந்தபட்சம் எழுகின்ற சின்ன சின்ன பிரச்சனைகளை விட்டு கொடுத்து பொறுத்து சகித்து கொண்டு வாழுகிற நல்ல மனநிலையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். காரியம் சிறிய செயலாக இருக்கும், ஆனால் அதை பெரிய பூதாகரமாக்கி மாதக்கணக்காய் ஆண்டு கணக்காய் முகம் பார்த்து பேசாத தம்பதியர்கள், முகம் பார்த்து பேசாத பெற்றோர் பிள்ளைகள் குடும்பத்திற்குள்ளே இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒருவேளை அப்படி இல்லை என்றால் ஏதாவது ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம், ஒரு பிரச்சனை ஏற்பட்டவுடன் அதை சமாளிக்க தெரியாது, அதை பொறுத்து கொள்ள முடியாது, உடனடியாகவே தாய் வீட்டுக்கு படையெடுத்து சொல்லுகிற பிள்ளைகளும் இன்று நாம் வாழுகின்ற குடும்பங்களில் இல்லாமல் இல்லை. ஒரு சின்ன காரியத்தை தாங்க முடியாது, மன்னிக்க முடியாது, விட்டு கொடுக்க முடியாது, பொறுத்து கொள்ள முடியாது. அதை பெரிதுபடுத்தி குடும்பத்துக்குள்ளே நிம்மதியை அமைதியை குலைக்க செய்கின்ற மக்களாக நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் அமைதியை நம்மால் ஏற்படுத்த முடியாது. இரண்டாவது, நாம் அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் பங்கு அளவில் நம் பங்கு எனும் இறை சமூகத்தில் நாம் அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் பயன்படுத்துகின்ற வார்த்தைகள், என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய சொற்கள், என்னுடைய செயல்கள் அடுத்தவரை வேதனைப்படுத்துகிறதா, அடுத்தவருக்கு நிம்மதியை கொடுக்கிறதா என யோசிக்க வேண்டும். பல நேரங்களில் நான் நினைப்பது நடக்காத போது ஆள் சேர்த்து நான் ஏதாவது செய்ய வேண்டும், அந்த காரியத்தை எப்படியாவது தடை போட வேண்டும், ஏதாவது ஒரு விதத்தில் முட்டுக்கட்டையாக எதிர்ப்புவாதம் செய்ய வேண்டும் என்கின்ற மனநிலையில் நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால், ஒருவேளை ஆள் சேர்த்து நாம் சாதித்து விட்டாலும் அந்த மனிதனுக்கு மனதிற்குள்ளே நிம்மதி இருக்காது, அவன் குடும்பத்திலும் நிம்மதி இருக்காது. சஞ்சலப்பட்ட மனதோடுதான் எதை எடுத்தாலும் அதில் ஒரு குழப்பவாதத்தை, ஒரு சிக்கலை, ஒரு பிரச்சனையை உருவாக்குகின்ற எண்ணத்தோடு செயல்படுகின்ற மனிதராக இருப்பார். நான் என் பங்கு என்னும் இந்த இறை சமூகத்தில் அமைதியை ஏற்படுத்துகின்ற மனிதனா அல்லது அமைதிக்கு எதிரான காரியங்களை முன்னெடுப்பவனா என காண வேண்டும். மூன்றாவதாக இன்று இரண்டாவது வாசகம் மிக அழகாய் சொன்னது, எதை விதைப்போமோ அதை நாம் அறுவடை செய்வோம். எனவே நான் ஒரு அமைதியான இறை சமூகத்தை, அமைதியாக வாழ்ந்த குடும்பத்தை என் வார்த்தையால் என் செயலால் குழப்பிவிட்டேன் என்று நாம் சந்தோஷம் கண்டாலும், ரோமேர் திருமுகம் அதிகாரம் 2 இறைவார்த்தை 9 சொல்லுகிறது, தீமை செய்வோருக்கு மனவேதனையும் நெருக்கடியும் உண்டாகும், ஆனால் நன்மை செய்வோருக்கு அமைதியும் மாண்பும் மரியாதையும் கிடைக்கும் என்று மிக தெளிவாய் சொல்லுகிறது. எனவே நீ எந்த அளவையால் அளப்பாயோ அதே அளவையால் அளக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். புனித பிரான்சிஸ் அசிசியார் சொல்லுகிறார், ஆண்டவரே என்னை அமைதியின் தூதுவனாய் பயன்படுத்தும். நமக்கு அமைதியின் தூதுவர்களாக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கிறதா? புனித அன்னை தெரசாள் சொல்லுகிறார், அமைதியின் கருவியாக நீ வாழ வேண்டுமா? உன் குடும்பத்திற்குள் செல், உன் குடும்பத்தில் வாழ்வோரை அன்பு செய், நீ அமைதியின் கருவியாக மாறுவாய் என்கிறார். புனித ஜெரோம் சொல்லுகிறார், உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தால் நீ அமைதியின் தூதுவனாய் வாழ முடியும். எனவே அன்பிற்கினிய இறை சமூகமே, சின்ன சின்ன மனத்தாங்கல்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் குடும்பங்களில், சமூகத்தில், பங்கேனும் இறை சமூகத்தில் எழத்தான் செய்யும். ஆனால் நாம் நம்முடைய அறம் என்கின்ற நம்முடைய விழுமியங்களை பொறுமை, நிதானம், விட்டு கொடுத்தல் ஆகிய நல்ல குணங்களை நாம் கடைபிடித்தோம் என்று சொன்னால் அமைதியை நம்மால் ஏற்படுத்த முடியும். இந்த அமைதியை ஏற்படுத்ததான் ஆண்டவர் இயேசு கல்வாரி மலையில் தன் உயிரை கொடுத்து அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று நமக்காக வாழும் உயர்ந்த பாடத்தை கற்றுத்தந்தார். நாமும் உடன் வாழ்வோர் அறிந்தோ அறியாமலோ செய்கிற தவறுகளை மனதார மன்னித்தால் அமைதி அங்கு வாழும். நமக்குள்ளே எழுகின்ற சின்ன சின்ன சிக்கல்களை நாம் பொறுத்து கொண்டால் அமைதி அங்கு வாழும். நாம் நமக்குள்ளே யார் பெரியவர் என்கின்ற எண்ணத்தை நீக்கி விட்டு கொடுத்து, கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் நமக்குள்ளே அமைதி நிலவும். வீண் சண்டைகள், குழப்பங்கள், கலவரம் இல்லாத இறை சமூகமாய் நம்மால் மகிழ்வோடு வாழ முடியும். அதற்கான அருள் வேண்டி இப்பலியில் நாம் தொடர்ந்து வேண்டுவோம். ஆமென்.